எனக்கு நல்லா பார்த்துட்டு நாயத்தை அவன் மூஞ்சி பாரு. அறுத்து போட்ட 6 ஊருக்கு பங்காகும். ஒரு ஒரு கொத்து கறி போட்டா கூட உன் தலையை தெரிக்கும். ஆம்பிய சத்தம் மாதிரியா கிராவா? அவ பாரு, ஆம்பிய சத்தம் மாதிரியா கிரா. பூ வச்சுக்கணும், பொட்டு வச்சுக்கணும், வழி போட்டு நகை மாட்டிக்கணும், மினு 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 மேக்கப் போட்டுக்கணும்.
ஐயோ ஐயோ ராஜா, அந்த தேவடியா என்னடா சொல்றா? உங்க அப்பாக்கு என்னடா ஆச்சு?
ஏய்,
உங்க அப்பாக்கு என்னடா ஆச்சு?
உன்னை தொட்டு தாலி கட்டினானே உடைய கணவன், அவனை கிட்ட வந்தான்.
கூட்டாரு
என் பத்தினி பார்த்து ஆட்சியை தேவடியான்னு சொன்னான். ஆத்திர தாங்க எடுத்த கத்தி ஒரே சொருக சொருக அவன் சாவடி.
குத்தா.
ஐயோ ஐயோ
அவன் செத்தான். தாலி எறிஞ்சு.
ராஜா, எதற்கு பூவதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டி விட்டால்
மரமானேனே அத்தானே பாவியோரு துணை காணேன். பொட்டதற்கு பூவதற்கு பூசம் மஞ்சள் தான் எதற்கு பட்டி விட்ட மரமானேனே நானே பாவியோரு சுகம் காணேனே நானே பாவியோரு சுகம் காணேனே.
எதற்கு பூவதற்கு
பூசம் மஞ்சள் தான் எதற்கு
பட்டி விட்ட மரமாய்
பாவியோரு சுகம் காணேனே அத்தானே பாவியோரு சுகம் காணேனே. தான் எதற்கு பட்டி விட்ட மரமானேனே அத்தானே பாவியோரு சுகம் காணேனே.
கையளவு உள்ள வைத்து கடல் போல ஆசை வைத்து,
ஆ கையளவு உள்ளம் வைத்து கடல் போல வைத்து
கையளவு உள்ள வைத்து கடல் போல ஆசை வைத்து, கண் கலங்க விட்டாய் என்னை அத்தான், கண் கலங்க விட்டாய், கண் கலங்க விட்டாய்.
அத்தான் எனக்கு பொட்டதற்கு பூவதற்கு பூத்த மஞ்சள் தான் எதற்கு?
நீரில கிணறானே நிழலில மரமானே,
நீரில்ல கிணறானே எனக்கில்ல மலரானே.
நீர் இலக்கினானே நீ எல்லாம் மரமானே வாழ்க்கையில் ஏமாந்தனே நானே, வாழ்க்கையில் ஏமாந்தனே.
அத்தானே வாழ்க்கை பறி போனது. பொட்டதற்கு பூவதற்கு பொது மஞ்சள் தான் எதற்கு, பட்டி விட்ட மரமானேனே நானே பாவியோரு துவங்கானேனே. அத்தானே பாவியோரு சுகங்கானேனே.
ஏங்க முக்கிய நாடகம் வச்சுக்கிறது யாருங்க? உள்ள குடிக்க தண்ணி இல்லை, வேப்பில இல்லை, காளி வாசம் வர அனுப்பணும் இப்போ உடனே. முக்கியமாக தண்ணி இல்லை, எடுத்து வந்த தண்ணியில் நீங்களே வாட்டர் கணக்கு ஊற்றி ஊற்றி ஏற்ற முடியும். உள்ள தண்ணி கேட்குறாங்க.
அதெல்லாம் தண்ணி
எனக்கு தெரிஞ்சு ராயுதை தான் தெரியுது, மீதி யாரும் தெரியல. அது அவங்களும் யாருங்க நாட்டாங்க வாங்க உள்ள தண்ணி.
என்னங்க ராஜதோரே, என் சீமா எங்க போய் படுத்துக்கணும் தெரியல போதையில.
அவன் எங்க பார்த்துட்டானோ. தயவுசெய்து தண்ணி வேப்பிலையும் உடனே எடுத்துருவாங்க. தண்ணி தர சொல்லலாம், குடிக்க தண்ணி ரொம்ப ஞாபகம் வச்சு.
என்னங்க எப்ப உங்க அம்மா என்ன தாசி வசதி கேட்டாலும் உன்னா கூட நான் இருக்கணும், இல்ல கொம்பா இருக்கணும்.
கேட்டாலோ
உனக்கு நான் வேணுமா கொம்பா வேணுமா?
அடிய பட்டு நீ தாண்டி எனக்கு வேணும்.
ராஜா நான் ஓடு உனக்கு போடவே நான் முட்டி போட்டு ராஜா குத்து தேவடியால குத்து குத்து
எப்ப பத்தினி
நான் உனக்கு என்னடா பாவத்தை செய்தேன்? நான் உனக்கு என்னடா தீங்கு செய்தேன்? உனக்கு என்னடா நான் கொடுமைகள் செய்த பாவி? இந்த முல்லை நாட்டு மன்னரை மணந்த நான் பல வருடங்கள் உருண்டோடி விட்டதடா. மகாராணிக்கு மயில செல்லம் இல்லை என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் என்னை மலடின்னு பட்டத்தை கட்டாங்கடா. நான் ஏறாத கோவில் குளமே கிடையாது. தவமா தவம் இருந்து 300 நாள் சுமந்து உன்னை நான் ஈன்றெடுத்து ஈ எறும்பை கடிக்காம பாடுபட்டு வளர்த்து உன்னை வெளிநாட்டுல படிக்க வைத்தடா பாவி. 10 மாதம் சுமந்து பெத்த தாய் கூட பாராமல் உன் கரத்தால் என்னை சாகடித்து விட்டேன் பாவி. எல்லாரையும் சாகடித்து விட்டு உயிரோடு இருந்து நீ என்னடா வாழ போற? நீண்ட நாளைக்கு பிறகு எனக்கு அழகான ஒரு ஆண் மகன் பிறந்தான். இந்த பாவியானவன் என்றாவது ஒரு நாள் இறந்து விட்டான். இடுகாடு எனக்கு சுடுகாடு வரைக்கும் என் மகன் எனக்கு கொல்லி போடுவான். நான் பெருமையோடு சொல்றேன். என்னுடைய ஆசை எல்லாம் நிராசையாக போய்விட்டதான பாவி. சேராத இடத்தோடு சேர்ந்து அரச குடும்பத்தையே நாசம் செய்தேன் பாவி.
செத்த போடிய
நான் உனக்கு என்னடா பாவத்தை செய்தேன்? டேய், 10 மாதம் சுமந்த பெத்த தாயினுடைய அருமையும் பெருமையும் இப்ப தெரியாதுடா. என்றாவது ஒரு நாள் அவளால் நாடு இழந்து, நகரம் இழந்து, சொத்து இழந்து, சொகத்தை இழந்து நடுத்தர நின்று அம்போடு அழுவாரு. அன்னைக்கு தெரியுடா 10 மாதம் சுமந்த பெத்த தாய் இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட போறேன். அன்னைக்கு தெரியுதுடா உனக்கு.
போடி. என்னங்க, அப்படி ஒரு வேளை நீ பரதேசியா ஆனா கூட 10 வீட்டுல என் ராஜா உனக்காக நான் 10 பாத்திரம் தேய்ச்சி உனக்கு சோறு போடுவேன்.
ஆனா கூட
10 வீட்டுல 10 பாத்திரம் தேய்க்கிற வேலை எனக்கு இல்லைனாலும் 4 வீட்டுல பாத்திரம் கழுவினா கூட நான் சோறு போடுவேன் மாமா. எப்பவுமே நீ கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன்.
கயலே, இந்த சாம்ராஜ்யத்தை ஆள பிறந்தவன் நாங்க. அப்படி இருக்க நமக்கு ஏண்டி அந்த நிலைமை போகுது? புறப்படு போகலாம். கயலே, நம் காதலை இனி யாராலையும் பிரிக்கவே முடியாது.
பிரிக்க முடியாது.
சொந்தம் இன்று முதல் தொடர்கிறது, கோலக்கிளி இன்று தொடர்கின்றது.
தொடர்கின்றது.
கோலக்கிளி இன்று மாலையிட மனம் நினைக்கிறது,
Very good,
முத்தம் உனக்கு தான் என்பது.
எனக்கு தான் பந்தம் இன்று உங்கள் இதழோ முத்தம் இங்கு தவழ்கின்றது. காதல் காதல் என்னும் பளிங்கல்லக்கு அன்பே அன்பே உந்தன் கருவறையில் காதல் காதல் என்னும் பளிங்கல்லக்கு சொர்க்கம் சொர்க்கம் என்னும் நாளும் ரத்தம் என்று உங்கள் இதழோ சொந்தம் என்று.
very good. எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழல் எனக்கும் இடம் உண்டு.